படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பரா இருக்கு சார். எப்படி கேட்கவே முடியாது, அவ்வளோ நல்லா. அதான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்குங்க.
நல்லா இருந்தது படம், நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்குண்ணா படம்.
படம் சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப எல்லாமே நல்லா இருந்துச்சு.
சூப்பராக இருக்கு பிரதர், படம் செம்மையாக இருக்கு.
படம் ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. கதை எழுதினவங்க ரொம்ப அறிவாளி, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லா யோசிச்சு எப்படின்னா அது ஒரு திங்க் பண்ணுற மாதிரி இருக்கு. அடுத்தது என்ன அடுத்தது என்ன சொல்லிட்டு ஒரு ஒரு படம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகும், கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. சூப்பர்.
படத்தில் நீட் பற்றி தான் சொன்னாங்க. நீட்டில் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சிச்சு. நான் நானும் நீட் தான் படிக்க போகிறேன். ஸோ அந்த ஸ்ட்ரகிள்ஸ் பார்த்து ஓகே இப்படிலாம் இருக்கு.
படம் மோஸ்ட்லி இந்த நீட்டோட கண்டென்ட் தான் ப்ரோ எனக்கு தெரிஞ்சு. ஸோ அது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா க- நல்லா எடுத்திருக்காங்க. ஒரு எப்பவுமே ஒரு ஒரு மூவினா மூவி ஃபிக்ஷன், சினிமா ஃபிக்ஷன் மாதிரி இல்லாமல் லைக் ஒரு ரியாலிட்டி மாதிரி கொண்டு வந்துருக்காங்க. இப்போ நான் கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி நம்ம இன்ன வரைக்குமே அந்த நீட்டோட இது வந்து இன்னும் இது ஆகலை. பட் ஆனால் மூவிலையும் அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நம்ம வின் பண்ணுற மாதிரியோ ஒரு அந்த மாதிரி இல்லாமல், சினிமாட்டிக் மாதிரி இல்லாமல் ரியாலிட்டியில் என்ன இருக்குமோ அது மாதிரி கொடுத்துருக்காங்க.
நிறைய இடத்துல பார்த்துருக்கோம், நீட்டால ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பாதிக்கப்படுறாங்க அப்படின்றத நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இதில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் கிடையாது, பேரண்ட்ஸுமே ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்றத காமிச்சிருக்காங்கண்ணா.
கிளைமேக்ஸ் வரைக்கும் சூப்பராக, கிளைமேக்ஸ் சீன் சூப்பராக இருந்துச்சு.
ஆஹ் ஒரு படத்தில் நடிச்சிருக்கவங்க எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. ஒரு டைரக்டரும் சூப்பராக டைரக்ட் பண்ணியிருக்காரு. அது மற்றபடி மியூசிக்கு, பேக்ரவுண்டு எல்லாமே செம்மையாக இருக்குது. ஸ்டோரி வைஸும் சரி, மெசேஜ் வைஸும் சரி, எல்லாமே நல்லா இருக்கு. இது ஒரு ஃபிக்ஷன்.
இப்போ தான் படம் முடிஞ்சது. நான் இப்போ தான் வந்து லாஸ்ட்டாக வந்தேன். நாங்கள் என்ன நினச்சி எடுத்தோமோ அது அழகாக ஆடியன்ஸ்லாம் நல்லா ரிசீவ் பண்ணியிருக்காங்க. பத்திரிகைகளும் இந்த அளவுக்கு அழகான ஒரு விமர்சனத்தை கொடுப்பாங்க நான் எதிர்பார்க்கல. எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றி. Thank you.